ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தி. முதன் முதலாக ராவணா வலையொலியை வைத்து ஒரு சர்ச்சை, பல சர்ச்சைகள் இதுக்கு முன்பாக வந்திருக்குது. புகார் என்ற அடிப்படையில் இந்த முறை வந்திருக்கிறது. ராவணா வலையொலி மீதும் மயிலாடுதுறை நாம் தமிழ் கட்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடக்கூடிய சகோதரி காளியம்மாள் மீதும் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திமுகவினுடைய மாநில மகளிர் அணி பொறுப்பாளராக கூடிய டாக்டர் யாழினி அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த செய்தி காலையிலேயே வந்தது. அதை வந்து பார்த்த உடனே நிறைய பேர், நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. சகோதரர் முத்துப்பாண்டி, மருது மக்கள் இயக்கம் முத்துப்பாண்டி, ஏர்போர்ட் மூர்த்தி, என்னென்ன வழக்கெல்லாம் வரப்போகுது போல இருக்கு, வாழ்த்துக்கள், நல்லபடியாக உள்ள போயிட்டு வாங்க அப்படின்ற அளவுக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. தொடக்கமே இப்படி தான் வந்தது. அப்புறம் தம்பி தென்னகம் விஸ்கன், ஐயா என்ன ஐயா இருக்கீங்களா ஐயா அப்படின்ற அவருக்கு ஒரு அங்கேருந்து ஒரு ஃபோனு. உடனே விழி தமிழா தம்பி, அந்த தம்பியும் உடனே ஃபோன் பண்ணி, அந்த தம்பியும் வந்து என்ன ஐயா வழக்கு இப்படி இருக்குதா என்ன ஏது அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, பலருடைய கவனத்தையும் வந்து திருப்பி இருக்குது இந்த விஷயம். பொதுவாகவே ராவணா வலைத்தளம் வந்துட்டு ஒரு அநாகரிகமான வார்த்தைகளையோ அவதூறுகளை பேசக்கூடிய விடயங்களையோ எதுவுமே இது வரைக்கும் முன்ன வச்சதே இல்லை. அதே நேரத்தில் சரியானது என்றால் அது எந்த வழக்காக இருந்தாலும் எதிர்கொள்ள தயார் என்ற அடிப்படையில் தான் கருத்து விமர்சனங்களை நம்ம வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். மற்றவர்களைப் போல அநாகரிகத்தை பேசி அதை அவதூறுகளை பேசி அதுக்கு மேலே வரணும்னா அவங்க திராவிட தரப்புல இன்றைக்கி நிறைய கதைகள் இருக்குது. அதை பற்றி ஒரு 4 எபிசோடு நம்ம பண்ணாவே உலக பிரசித்தி பெற்ற அளவில் நம்ம வந்து மேலே போகலாம். அதுக்கெல்லாம் நிறைய ஆதாரம் இருக்குது. அது ஒரு மறுபக்கம், இருண்ட பக்கம்னு சொல்லுவாங்களா, வனவாச பக்கம், அந்த மாதிரியான கதைகள் நிறைய பேர் இப்போ இருக்கிற தலைவர்கள் தான் இருக்குது. போடலாம், போடக்கூடியது தான். நமக்கு அந்த வந்து நமக்கு அது பழக்கமே இல்லை. அது அல்ல அரசியல் என்பது, அது அல்ல. கருத்துகளால் அரசியல் கருத்து, கொள்கை, சித்தாந்த கோட்பாடுகள் மீதான விமர்சனத்தை வைக்கிறது தான் ராவணா. ஓகே, இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, காளியம்மாள், சகோதரி காளியம்மாள் அவர்களுடைய பேட்டி என்ன சொல்லியிருந்ததுன்னா, அந்த மாதிரி இந்த தொகுதிக்கு நான் சென்று பிரச்சாரம் இப்போ போகும்போது தான் தெரிந்திருந்தது, பிரசித்தி பெற்ற ஒரு கரும்பாலை, மக்களே வந்து அதில் உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த கரும்பாலை அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் பேரில் லோன் வாங்கி ஒவ்வொருத்தரும் பல லட்சங்கள் வந்து கடனாளியாக இன்று இருந்திருக்கிறாங்க. பள்ளி பிள்ளைகள் வந்து போகும்போது படிப்புக்காக லோன் கேட்டு போகும்போது ஏற்கனவே உங்களுக்கு இதெல்லாம் ஒரு லோன் இருக்கிறது, அதை கட்டி முடித்தா தான் உங்களுக்கு இனிமேல் லோன் அப்படின்றப்ப அந்த படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்வு அந்த பிரச்சனையே வந்து முடங்கி போகுது.
உள்ளிட்ட காரணம் இது யார் அப்படின்றப்ப kanimozhi தரப்பு அது வந்து வாங்கியிருக்கிறது. அதுவும் 1056 கோடி மதிப்புள்ள அந்த சொத்தை வந்து ஒரு 200 கோடிக்குள்ளாக பேசி முடித்து வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு அந்த விவசாயி சங்க அந்த சங்க உறுப்பினர்கள்ட்டே ஒப்படைச்சிட்டு போயிடலாமே, அதை அவங்க பேரில் வாங்கின லோனே அவ்வளோ இருக்குது அப்படின்றது தான் அந்த விஷயம். இப்போ இதை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இவர்களுக்கு வந்து அவதூறாகப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன வருது அப்படின்னு பார்க்குறப்ப அதை அப்படியே படிச்சிடலாம். அதை சகோதரி, அண்மையில் காளியம்மாள் பேசிய அந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை பெறுபவர்கள் குறித்து தெரிவித்த கருத்து சர்ச்சையானது. Raavanaa யூடியூப் சேனல் naam tamilar கட்சியை ஆதரித்தும் திமுக மற்றும் அதிமுகவை விமர்சித்தும் விமர்சனம் செய்து வருகிறது. இந்த நிலையில் திமுக வேட்பாளர் kanimozhi மற்றும் திமுக மூத்த தலைவர்கள் குறித்து பொய் செய்திகள் பரப்பப்படுவதாக கூறி Raavanaa யூடியூப் சேனல் மீதும் நாதக மயிலாடுதுறை வேட்பாளர் காளியம்மாள் மீதும் திமுக மகளிர் அணியினர் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளித்துள்ளார்கள். திமுக மாநில மகளிர் அணி மாநில சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் PM Yazhini அளித்துள்ள புகாரில் கூறியிருப்பதாவது, காளியம்மாள் Raavanaa யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் kanimozhi மற்றும் பிற மூத்த தலைவர்கள் பற்றிய ஆதாரமற்ற மற்றும் பொய்யான தகவல்களை பகிர்ந்துள்ளார். kanimozhiயின் நற்பெயருக்கு வேண்டுமென்றே களங்கம் ஏற்படுத்தி ஏமாற்றி வாக்குகளை பெற காளியம்மாள் முயற்சி செய்கிறார் என்று புகார் கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த புகாரில் எந்த ஆதாரமும் இல்லாமல் திமுக வேட்பாளர் kanimozhi மீது சர்க்கரை ஆலை வாங்கியது குறித்து ஒரு நேர்காணலில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இது அவதூறு என்று புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற அவதூறான கருத்துக்களை தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது என்று, குறிப்பாக தேர்தல் பிரச்சாரங்களின் போது பொது நடத்தை மற்றும் உயர் தரத்தை பராமரிப்பதற்கான வழிகாட்டுதல்களுக்கு எதிரானது என்றும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 123(4) கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திமுக மகளிர் அணி மாநில சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் PM Yazhini தெரிவித்துள்ளார் அப்படின்னு வந்திருந்தது. ஓரிரு தினங்களுக்கு முன்பாக வந்துட்டு அந்த IT wing பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முக்கியமான சகோதரர் ஒருத்தர் இது மாதிரி ஒரு புகார் இவர்கள் மீது கொடுக்கணும் அப்படின்றலாம் பதிவு பண்ணி ஆவேசமாக போட்டிருந்ததை பார்த்துருந்தோம். பொதுவாக இந்த விஷயங்கள் வந்து எந்த ஒரு விஷயமும் ராவணாவுக்கு பேட்டி அப்படின்னு வரும்போது சொல்லக்கூடியவர்களுடைய கருத்து முழுதுமாக உள்வாங்கி அதை வெளிப்படுத்துவது தான். அது எல்லா சேனலும் அதுதான் பண்ணும். இதில் உள்நோக்கம் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. மறுக்கக்கூடியவர்கள் தாராளமாக வரலாம். முதல்ல அதில் ஒரு வார்த்தைக்கு மறுப்பு நம்ம சொல்லணும். naam tamilar கட்சிக்கு ஆதரவானது அப்படின்னு சொல்ல வராங்க, கரெக்டு. நான் அந்த சித்தாந்த ரீதியாக அந்த கருத்தியலை ஆதரிக்கும் போது அது சார்ந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு கட்சியை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, ஆதரிக்கின்றேன். அதற்காக வேண்டி திமுக அதிமுக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்றது தவறு. கருத்தியல் ரீதியான எதிர் சித்தாந்தம் கொண்ட அவர்களோடு விமர்சன கருத்துக்களை வந்து வைக்கிறேன். அதிகாரத்தில் இருந்தவர்கள் தான் கேள்வி கேட்க முடியும் ஒழிய அதிகாரம் இன்னும் வராத கட்சியை வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு naam tamilar கட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு இவர்களைப் போலவே தவறு செய்யும்போது கட்டாயம் முதல் குரலாக ராவணாவின் குரல் இருக்கும் அப்படின்றத பல முறை சொல்லியிருக்கிறோம்.
ஆனால் அதையெல்லாம் பேசி ஒரு சமூக விழிப்புணர்வை செய்து, தேர்தல் என்றால் காசு கொடுப்பது மட்டும், இப்படியாக பிரச்சாரம் பண்ணுவது மட்டும், அவதூறுகளை பேசி மேடைதோறும் சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, கனிம வள கொள்ளை என்பது மண் மீது மக்கள் மீது இருக்கக்கூடிய அத்தனை அக்கறையும் பேசி கொண்டிருப்பது naam tamilar கட்சி என்று சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு நம்மை போன்ற ஊடகங்களுக்கு இருக்கிறது. அதை விட்டு விட்டு இந்த சின்ன வீடு பெரிய வீடு, இந்த கிளப் டான்ஸு, காபரே டான்ஸு, இன்னும் காப்பரா டான்ஸு இதெல்லாம் போட்டு பிரச்சாரம் பண்ணுற அந்த யுத்தி இங்கே இல்லை அப்படின்ற சொல்ல வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்குது. இதுதான் இதில் விஷயம். அடுத்தது காளியம்மாள் மீதான குற்றச்சாட்டுக்கு அவர் வந்து முறைப்படி தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கும்போது அவர் தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். அதுக்கு உண்டான ஆவணங்கள் ஆதாரங்கள் அவர்கிட்ட இருக்குது. அதை நான் பார்த்துருக்கிறேன், என்கிட்ட அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த நேர்காணல் வந்திருக்கிறது. அது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய நோட்டீஸ் வரட்டும், ராவணாவுக்கும் வரட்டும் அவர்களுக்கும் வரட்டும். அது வந்து என்ன பதில் கொடுக்கணுமோ அப்போ கொடுத்துப்பாங்க. அது வந்து ஆவணங்கள் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி ஒன்று இருக்குது. அநேகமாக இது சம்பந்தமாக ஊடகங்கள் கேள்வி எழுப்பும்போது காளியம்மாளுடைய பதில் அங்கே இங்கே ஏற்கனவே சொன்னது தான் திரும்ப சொல்லியிருந்தாங்க. இல்லை பொய் செய்தி என்று மறுப்பவர்கள் ஏற்கனவே பேசியிருந்தாங்க தான். மறுப்பவர்கள் அந்த சர்க்கரை ஆலை சம்பந்தமான ஆவணங்களை வெளிப்படைத்தன்மையோடு வரட்டும், யார் பொருளுக்கு இப்பொழுது அது அரசு இடம்தான் இருக்கிறது அப்படின்னு ஒரு அரசாணை வெளியிட்டுட்டோம், பிரச்சனையே இல்லை, நாங்கள் பண்ணது பொய் பிரச்சாரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்ல. இந்த சர்க்கரை ஆலை இப்போது அரசு வசம்தான் இருக்கிறது, சொசைட்டிக்கு சொந்தமாகத்தான் இருக்கிறது, இன்னொருவருக்கு மாற்றப்படவில்லை. இன்னொரு தோழரும் ஊடகத்தில் இருக்கிற தோழரும் வந்து கேட்டிருந்தார், இது வந்து அவங்க பேரில் இல்லாமல் வேறு யாருன்னு பேரில் இருந்ததுன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க, அவங்க வந்து நாங்கள் இதில் சம்மந்தம் இல்லைன்னு தானே சொல்லுவாங்க. இது காலங்காலமாகவே சொத்துக்களை இன்னொரு பேர் மீது வைத்து விட்டு என் பேரில் இல்லை, நான் ரொம்ப ஏழையாக இருக்கேன், என் பேரில் கார் இல்லை, நான் 8 கோடி ரூபாய் கடனில் தான் இருக்கிறேன்னு 10,000 கோடி சொத்து வச்சுக்கிறவங்களாம் பேசக்கூடிய காலகட்டம் இது. இதற்கும் இன்றைய நவீன தொடர்புகள்லாம் வந்திருக்கிற அந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் அது இப்போ வெளிப்படையாக சொல்ல முடியாது. நிறைய ஆவணங்களை வந்து எடுத்து வெளிப்படையாக சொல்ல முடியும். அதை பற்றி இப்போ சொல்கிறது நாகரிகமற்றதாக இருக்கும், இருக்கட்டும், ஓகே. இப்போ அது யார் பேரில் இருக்குதுன்னு வெளிப்படையாக அரசு வந்து வெளியில், அரசு அவங்க அரசு தான் இருக்குது. இத்தனை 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 ஆயிரம் பேர்கள் அதில் உறுப்பினர்களுக்கு விவசாயிகள் இருக்கிறாங்க, கரும்பு விவசாயிகள். அதனுடைய விவரம் என்ன ஏதுன்றது வெளிப்படைத்தன்மையோடு வெள்ளை அறிக்கை பெரிய அளவில் விட்டுட்டு அரசாணை ஒன்று வெளியிட்டுட்டோம், இது வந்து அரசிடம் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வெளியிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்தது அங்கே என்ன தயாரிக்கப்படுது, சர்க்கரையா அல்லது சாராயத்துக்கு வேண்டிய மூலப்பொருள் மொலாசஸ்ன்னு சொல்லுவாங்க, கரும்புலேருந்து எடுக்கிறது, அதுதான் அங்கே வந்து பிரதித்துவமாக கொடுக்கப்படுகிறது அப்படின்றதையும் வெளிப்படையாக பேசணும். இதெல்லாம் ஒரு பக்கம். தேர்தல் ஆணையத்தில் புகார் வந்து மோடியில் தொடங்கி அந்த பக்கம் ராகுல் காந்தியில் தொடங்கி பாஜக தரப்பு, congress தரப்பு, இங்கே திமுக, அதிமுக எல்லாருமே சேர்ந்து தேர்தல் ஆணையத்திட்ட புகார் கொடுக்கறது வாடிக்கை.
அரசியல் கட்சிகள் இன்னொரு அரசியல் கட்சிகளை விதிமீறல் மீறல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே வந்து அவதூறு அப்படின்ற வார்த்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. அது மற்ற கட்சிகளும் அப்படி தான் சொல்லுவாங்க, அவதூறு சொல்லி பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்குறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதில் வந்து அவதூறு இல்லை அப்படின்பது காளியம்மாள் அவருடைய வாதமாகத்தான் இருக்குது. தொடர்ச்சியாக அவங்க எப்பவுமே வந்து காளியம்மாள் வந்து பார்த்திங்கன்னா 100% சொல்லலாம், போதிய ஆதாரங்கள் அல்லது தரவுகள் இல்லாமல் பேச மாட்டாங்க. இயக்குனர் களஞ்சியம் வந்து பேட்டிக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நிறைய தரவுகள், அது சம்மந்தமான ஆவணங்கள், ஏன்னா வச்சுக்கிட்டு பேப்பர் வச்சுக்கிட்டு பேசுவாங்க. ஏர்போர்ட் மூர்த்திக்கிட்ட அந்த குணம் நிறைய இருக்குது. இப்படி நிறைய பேரை வந்து சொல்லலாம். ஆவணங்கள் இல்லாமல் பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னு பல பேருக்கும் தெரியும். தெரியாதெல்லாம் காளியம்மாள் வந்து naam tamilar கட்சி வருவதற்கு முன்பாகவே ஏற்கனவே இந்த மீனவ மக்களுக்கான சமூக களப்பணியில் நீண்ட நெடிய அனுபவம், நிறைய மக்களுக்கான வழக்குகளை முன்னெடுத்து நடத்தின அனுபவம், இப்படி பல அனுபவங்களை வந்து பெற்றவங்க அவங்க. அதனால் ஆதாரம் இல்லாமல் ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணி அவதூறு பேசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அவதூறுகளை பேசி திமுக அன்றைக்கும் களத்தில் நிற்கிது. ஒரே ஒரு உதாரணம், ரொம்ப நீண்ட நெடிய காலமாக சொல்லிட்டு இருக்கிற அந்த கட்சி தீவை மீட்போம், திமுக கூட்டணி அதிகாரத்துக்கு மேலே வந்துருச்சுன்னா அப்படின்றப்ப 18 ஆண்டுகளாக மத்திய அரசோடு இருந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு 5 ஆண்டு, congress ஆட்சியில் ஒரு 10 ஆண்டு, அதுக்கு முன்பாக சின்னதும் பெரிதுமாக ஒரு 3 ஆண்டு, மத்தியில் 18 ஆண்டுகள் அதிகார கூட்டத்தோடு கைகோர்த்து கொண்டு அதிக கொழுத்த மந்திரி பதவிகளை வாங்கி அனுபவித்து கொண்டிருந்த இவர்கள் கட்சித்தீவு விஷயத்தில் என்ன செய்தார்கள் அப்படின்ற கேள்வி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து அவதூறு பிரச்சாரங்களின் மூலமாக வாக்குகளை பெற்றீர்கள் என்பதற்கு இது ஒன்றே சாட்சி. ரெண்டாவது, நீட்டு வந்தவுடன் முதல் கையெழுத்து என்று சொல்லித்தான் நீங்கள் திரும்ப திரும்ப மேடைதோறும் பேசினீர்கள். உங்களுடைய தேர்தல் அறிக்கையும் வந்தது தான். இப்பொழுது வேறு வேறு கதைகளை பேசி மத்திய அரசிடம்தான் அதிகாரம் இருக்கிறது, இது வந்து 50 லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்தி கையெழுத்துக்களை வாங்கணுன்ற அது 80 லட்சமாக வந்தது அப்படின்னு சொன்னீங்க. அது எங்கே இருக்குன்னு தெரியல. இடையில நீங்கள் பிரதமரை வந்து 3 முறை சந்திச்சிருக்கீங்க. இந்த கையெழுத்து பிரதிகளை அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்களா, கோரிக்கை வச்சிங்களா, எதுவுமே சொல்லாமல் இப்பொழுது congress கூட்டணி இந்த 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 INDIA அந்த கூட்டணி வந்த பிறகு நீட்டு விலக்கு அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கிறீங்க. அப்போ இது வந்து ஒரு அவதூறு தான், நீங்கள் சொல்லக்கூடிய அவதூறு பிரச்சாரம். ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். உங்களுக்கு எடுத்திங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் அவதூறில் பிரச்சாரம் செய்து மக்களுக்கு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து வெற்றி பெற்றீர்கள் அப்படின்றதுக்கான பதில் என்ன இருக்குன்ற கேள்வி இருக்குது. ராவணா இப்பொழுது சொல்கிறேன், இது வந்து தமிழ் தேசிய தளத்துக்கு ஆதரவானது, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்களை புறக்கணிக்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அவர்கள் வருவதில்லை. சனாதனத்தை பற்றி நிறைய பேசுவாங்கல்ல, திமுக தரப்பில் எல்லாருமே பேசுவாங்க. உங்கள் மீது ஒரு விமர்சனம் வைக்கிறோம், துணிச்சலாக வந்து உட்காந்து ஒரு என்ன அங்கே என்ன சண்டையாக போட்டுக்க போகிறோம், எங்களுடைய கருத்து இதுதான் அப்படின்னு நீங்கள் ஒரு மறுத்து ஒரு பேட்டி கொடுக்கறதுக்கு கூட உங்களால் முடியல. பின்வாங்கி ஓடுகிறது, புறக்கணிப்பு செய்கிறீர்கள். அவர்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்கக்கூடாது, அவர்களெல்லாம் தகுதியானவர்கள் இல்லை அப்படின்னு நீங்களே ஒரு புறக்கணிப்பு செய்துட்டு இதில் சனாதனம் வேறு நீங்கள் பேசுகிறீங்க. இதுக்கு பேர் நவீன சனாதனம். நீங்கள் பண்ணுறது புறக்கணிச்சுட்டு அது ஆதரவானது.
அப்போ உங்கள் சேனல் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறப்ப அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான சேனல் அப்படின்னு சொல்லலாமா? நடுநிலை அங்கே இருக்கிறதா அப்படின்ற கேள்வி இருக்குது இல்லை? இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, இவ்வளவு விஷயங்கள் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. நீங்கள் தாராளமாக வரலாம். திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள், மாற்று இதில் இருக்கக்கூடியவர்கள், தீவிர ஆதரவாளர்கள், வம்பு சண்டைக்குன்னு வர்றதுனா கூட வந்து இங்கே உட்காந்து பண்ணலாம், தாராளமாக பேசலாம். இங்கே ஒன்று மறுப்பே கிடையாது. எப்போ வேணாலும் வரலாம், மறுக்கலாம். என் மீது தவறு இருந்ததுன்னா நம்ம வந்து ஒத்துக்க போகிறோம். இதில் என்ன இருக்குது? உங்களுடைய இத்தனை ஆண்டுகால ஆட்சியில் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த கருத்து, அதன் மீதாக இருக்கக்கூடிய விமர்சனங்களை நான் வைக்கிறேன். இதுதான் விஷயம், நம்ம பேசக்கூடிய விஷயங்களே இதுதான். இப்போ இதை பற்றி சொல்லும்போது என்ன ஆகுது? ஒரு நீங்கள் தான் சொன்னீங்க, உங்கள் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அமைச்சர் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய பிடிஆர் சொல்கிறது 30,000 கோடியை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றப்ப அந்த ஆடியோ வந்த பிற்பாடு அதுக்கான உங்களுடைய எதிர்வினை என்ன? அவர் பதவியை வந்து வேறு துறைக்கு மாற்றினீங்க, இன்னும் சிறப்பாக அதில் செயல்பட்டுன்னு மாற்றி விட்டீங்க. அவர் மீது வழக்கு போட்டு இது எவ்வளோ பெரிய விடயம், இது வந்து எங்களுக்கு எதிரானது அப்படின்னு வழக்கு போட்டு கைது செய்திருக்கீங்களா? கிரிமினல் நடவடிக்கை எதனா எடுத்திருக்கீங்களா? அப்போ இதை பற்றி பேசும்போது இதன் மீது வந்து ஒரு கருத்தை வைக்கும்போது அதை வந்து மறுத்து பேசுகிறதுக்கு வரணும், இல்லைன்னா விடணும். அதை விட்டுட்டு பொய் அவதூறுன்னு நீங்களே முடிவெடுத்துட்டு நீங்களே பேசிகிட்டு இருந்தால் அந்த ஆடியோ ஒரு அதிகாரம் மிக்கவர் கொடுத்த அந்த ஆடியோ குரல் பதிவுக்கு 30,000 கோடி குரல் பதிவுக்கு என்ன பதில் அப்படின்ற கேள்வி இருக்குது இல்லை உங்கள்கிட்ட இருந்து? அதை தான் கேட்டுட்டு இருக்கிறோம். அது எப்படி அவதூறு ஆகும் அப்படின்ற கேள்வி. இதெல்லாம் நிறைய பேசுவோம். இது வந்திருக்குது, தொடர்ச்சியாக அடுத்தது என்னன்னு பார்ப்போம். வழக்குகள் வந்து ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே வந்து ஊடகத்துறையில் இருக்கிறேன். இதுவரை ஒரு அவதூறு வழக்கு எந்த வழக்கும் சந்திச்சல. ஒரே ஒரு முறை வழக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என் மீது 5 கோடி ரூபாய் கேட்டு சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருந்தது. அதற்காக குமுதம் தரப்பில் எங்களுக்காக வாதாடியவர் பின்னாளில் நீதிபதியாக இருந்த சந்துரு அவர்கள், அன்று மூத்த வழக்கறிஞர். அந்த தரப்புலையும் பெரிய வழக்கறிஞரை வச்சு வாதாடினாங்க. கடைசி அது வந்து இல்லை, இந்த எங்கள் பக்கம் அது வந்துடுச்சு. நிறைய விஷயங்கள் அதை பற்றி இருக்குது, அதெல்லாம் பேசக்கூடாது, முடிஞ்சு போன விஷயம் அது. அதை தாண்டி எந்த வழக்கும் இல்லை. ஏன்னா அனைத்துக்குமாகவே ஆவணங்களை வைத்து கொண்டு தான் என்னுடைய இந்த ஊடக பணியை நான் நகர்த்திக்கிட்டு இருக்கிறேன். அவதூறு பேசுறதுக்குன்னா நிறைய கதை இருக்குது, நடந்த கதையே இருக்குது. அதை பேசினா போதும், நிறைய சப்ஸ்கிரைபர் வரும், நிறைய வியூவர்ஸ்லாம் வரும். அநாகரிகமாக பேசக்கூடாது என்று ஒரு நாகரிகத்தோடு நகர்த்திட்டு போகிறது தான் நம்ம. தனிப்பட்ட முறையில் என்னை வந்து பல பட்டங்களோடு பல அவதூறு வார்த்தைகளோடு சொல்லி பேசணும்னு கூட நான் பதில் சொன்னதில்லை. ஏன்னா கருத்தியல் போரை நடத்திக்கிட்டு இருக்கிறது தான் இந்த இடம் அப்படின்றத நம்ம முக்கியமாக திரும்ப திரும்ப சொல்கிறோம். இப்போ இறுதியாக அவர்களுக்கு சொல்ல வர்றதுனாக்கா, இந்த சகோதரி யாழினி அவர்களுக்கு kanimozhi மீது அப்படி என்ன பகை என்று தெரியலை. ஏன்னா வலியை கூப்பிட்டு கத்தி மேலே உட்கார வச்சுருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்துட்டு ஒரே ஒரு மேடையில் ஒரு கதை தான் சொல்லிட்டு போனார் naam tamilar கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman. கருணாநிதி அவர்கள் ஒரு திருடன் கதையை சொன்னார். அது அந்த மேடையிலே முடிஞ்சு போயிருக்கும். அதுக்கு சுபவீ அவர்கள் வந்து எனக்கு இரவெல்லாம் தூக்கம் இல்லை, பெரும் கவலை அளிக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இப்படி பேசலாமா, நாகரிகமற்றவர், அது இதுன்னு சொல்லி அழுது ஒரு வீடியோ போட, அதுக்கு எதிர்வினையாக ஒட்டுமொத்தமும் எல்லாம் சேர்ந்து உலக பிரசித்தி பெற்ற கதையாக இன்றைக்கி அது மாறி போச்சு. அது இப்போ இன்றைக்கி அந்த திமுக ஐயா Stalin மீது சுபவீரபாண்டியன் அவர்களுக்கு என்ன வெறுப்பு அப்படின்னு தெரியலன்ற அளவுக்கு விஷயம் வெளியில் வந்துருச்சு. அது அதோடு போயிருக்கலாம். அந்த மாதிரி எப்படி அது ஊர் முழுக்க அந்த திருடன் கதையை புகழ் பெற வைத்தார்களோ, சிரிக்க வைத்தார்களோ, அதே போல். ஆனால் கேட்ட யாருமே வந்து ஆமாம் சரிதான், தப்பு நியாயம்தான், தப்பெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தான் அந்த திருடன் கதைக்கு இன்ன வரைக்கும் ஒரு 100 பேர்கிட்ட கருத்துக்கு அனுப்பி கேட்டிங்கனாக்கா ஒரு 70 பேர் மெஜாரிட்டியாக திருட கதை பொருத்தம் தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மைக் எடுத்துகிட்டு நீங்கள் கூட போங்க, பொதுமக்கள்கிட்ட கேட்குறப்ப சராசரியாக 70 பேர் வந்து ஆதரிப்பாங்க அந்த கதை சரிதான் அப்படின்னு. அதே போல் தான் இப்போ இது வந்து பேசிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அதோடு விட்டுட்டு இருந்திருக்கலாம். இதுக்கு வந்து ஒரு வழக்கு போட்டு இப்போ இழுத்து கொண்டு வந்து புகார் என்று கொடுத்திருக்கிறார்கள். நிறைய ஆவணங்கள் அடுக்கடுக்காக இருக்கிறது இது விஷயமாக. அதெல்லாம் வழக்குக்கு வரும்போது புகார் கொடுத்துருக்குறாங்க. இந்த தேர்தல் ஆணையம் வழக்கம் போல் பதிவு வரும். அது தேர்தல் முடிஞ்சோடனே வழக்கு பதிவு செய்து வச்சுட்டு போயிடும். அதுக்கு பிற்பாடு வேறு இதில் வரும். அது மீது சரியாக இருந்தால் நடவடிக்கை விசாரணை எல்லாம் மேற்கொண்டு போலீஸ் செய்யும். அது அப்போ இந்த விஷயங்களை வந்துட்டு என்ன நடந்திருக்குது, ஏன் kanimozhiயை வந்து என்ன காரணம், உள்ளே வந்து ஏற்கனவே வந்துட்டு ஏதாவது அவங்களுக்குள்ள காழ்ப்புணர்ச்சி இருக்கிறதா, 2-3 கோஷ்டி, எல்லா அரசியல் கட்சியிலும் கோஷ்டி அரசியல் இருக்கும். அந்த வகையில் kanimozhi அவர்களுக்கு இழுத்து கொண்டு வந்து உள்ளே விட்டுருக்காங்களா அப்படின்னு வரும், பார்க்கலாம். இந்த சக்கரை ஆலை சம்பந்தமான விஷயங்கள் பலவும் வெளியே வரும்போது, பலருடைய குரலும் வெளியே வரும்போது, பல செய்திகளும் ஆவணங்களும் வரும்போது பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது கட்டாயம் ஒரு நாள் தெரியத்தான் போகிறது. உண்மையிலேயே அவர்கள் புனிதர்கள் என்றால் ராவணன் எந்த நேரத்துலையுமே வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க, அது ஆவணங்கள் பார்த்து போடாதது அப்படின்னு ஒரு தார்மீக பொறுப்புன்ற அடிப்படையில் செய்துக்கலாம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை, எப்பவுமே அந்த மாதிரி செய்யாது. துணிச்சலாக தான் நம்ம களத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளவு ஆவணங்களும் அவ்வளோ விடயங்களும் அவ்வளோ விஷயங்களும் இருக்கிறது. அது இப்போ சொல்ல முடியாது. அவங்க தரப்பு காளியம்மா தரப்பினுடைய பதில் பாதிக்கப்படும்ன்றதுக்காக இதில் இதோடு நிறுத்திக்கிறேன். ராவணா தரப்பினுடைய ஒரு கருத்தை இதுக்கு முன்னே வைக்கிறேன். தொடர்ச்சியாகவே இது ஒரு ஐடிவிங்கோட பேசிட்டு இருக்கிறப்ப 2-3 வாரத்துக்கு முன்பாக இது ஒரு பதிவாக செய்யலான்னு இருந்துட்டு இருந்தேன். ராவணாவுக்கு தொடர்ச்சியாக புகார் அளித்தபடி நோட்டீஸ் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு யூடியூப்பில் வந்துட்டு, இதை நீங்கள் மீறுறீங்க அதை மீறுறீங்கன்னு தினசரியில் ஏதாவது ஒரு 2 நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நெருக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு. ஏன்னா இது தொடர்ச்சியாக இதன் மீது ஒரு வழக்கம் போல் நீங்கள் வாடா போடா அது இதுன்னு இந்த வனவாச கதைகள்லாம் எவ்வளோ நாள் பேசிட்டு போகிறப்ப அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த கருத்தியல் அவங்க வைக்கக்கூடிய அந்த விஷயங்களை அடி வேர் வரை சென்று அவங்கள வந்து ஆட்டங்கான வைக்கிற பேச்சு இருக்குல்ல, அது அவங்களுக்கு பெரிய பாதிப்பாக இருக்கிறது. அதனால் எதாவது செய்யலாம் அப்படின்னு எதிர்த்தரப்பு செய்கிறார்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஐடி டீமோடு நம்ம தொழில்நுட்ப பிரிவோடு பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு மாற்று வலைதளத்தை வந்து இப்போவே தொடங்கலாம் அப்படின்னு 2 வாரத்துக்கு முன்பாகவே ஏற்பாடு செய்திருந்தது. இப்போ தேர்தல் வேலை நிறைய அலைச்சல் முடியலைன்றதால பார்க்கலாம் பிறகு அப்படின்ற மாதிரி இருக்குது. எந்த நேரத்தில் இது முடிவுக்கு வரும்னு தெரியல. ராவணா தொடர்ச்சியாக ஒரு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம், கவனிப்போம். எப்பொழுதும் உண்மையை பேசுவோம், சரியானதை பேசுவோம். கருத்தியல் போர் தொடரும், அவ்வளவுதான். அந்த இடத்துல வந்து நாளைக்கு எதிர்த்தரப்பில் எந்த அரசியல் கட்சியாக வந்தாலும் கட்டாயம் தொடரும். சரியானதை மக்களிடம் எடுத்து சொல்வது மட்டுமே ராவணானுடைய தார்மீக பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, வழக்கம் போல் உங்கள் ஆதரவோடு நான் ஏகலைவன், இது ராவணா உங்கள் வலையொலி அப்படின்றத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.